நாங்கள் படிக்கிற காலத்துலேயும் பிடிப்பேன்.
நிறைய காலமாக எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி நிற்குன்னு சொல்லி பாருங்க. அதெல்லாம்
இது வந்து சிவகாமி அம்மன் கோயில் ரோட் பாருங்க. இந்த
ரோட்டால் ஒரு உங்களுக்கு பயணம் செஞ்சு காட்ட போகிறோம்.
பிள்ளைகள் வந்து பாருங்க, வெள்ளத்துக்கால வரைக்கும் நம்ம பாருங்க சைக்கிள் ஓடிக்கொண்டு.
பயிரெல்லாம் விழுந்து போச்சு, எல்லாம் அழுகுது.
இது என்ன ரோடு?
இப்போ பார்த்தீங்கன்னா இறுதியில் வந்து ஒரு ட்ரோன் வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஒருக்கா ஃபுல்லாக பாருங்க.
இதில் எது ரோட்டு, எது இங்கே காணின்னு தெரிஞ்சாங்க.
பார்த்தீங்கன்னா கேர் நகரில் நிற்கிறேன். அந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் வந்து டியூஷன் பிள்ளைகள் வந்து பாருங்க, வெள்ளத்துக்கால வரைக்கும் நம்ம பாருங்க சைக்கிள் ஓடிக்கொண்டு. இந்த ரோட்டும் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, பாதையும் தெரியாது, வெள்ளம் வந்துச்சுண்டா குண்டு குழி இருக்கிறது தெரியாது.
சரி, பிள்ளை இந்த ஆட்டம் திரும்ப ஆரம்பமாகுது.
இந்த பஸ் ஒன்று போகிறதுக்கு போல சிரமப்பட்டு போக மாட்டேன் பாருங்க இந்த ஏரியாவில்.
பஸ் எல்லாம் ஜம் பண்ணி ஜம் பண்ணி தான் போயிடும் இந்த ரோட்டுகளை. Quick quick quick. ரோட்டால் ஒரு உங்களுக்கு பயணம் செஞ்சு காட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரோட்டு இதில் பாருங்க, எல்லாம் பள்ளங்கள் பொட்டிகளை தான் கீழே கிடக்குது. அதுக்குள்ளே தண்ணியும் வேறு சொன்னால் எங்கே என்ன நடக்குதுன்னு தெரிய கிடக்குன்னு தெரியாது. ஒரு வாகனம் ஒன்று பயணம் செய்ய வேறு. இஞ்சால இதில் குளம் மாதிரி நிற்குது. இஞ்சால தண்ணி இது குளமா? இது
இல்லை, குளம் இல்லை, இது வந்து ஒரு காணி தான்.
காணியா?
பார்த்தீங்களா, குளமாக இருக்குது பாருங்க அந்த காணியை.
இதுக்குள்ள இங்கே பள்ளம் கிடக்கு. இங்கே இதில் கால பயணம் செய்யலாம், அவதானமாக தான் பயணம் செய்வாங்க. என்ன
அதான் எப்படி இது அந்த ரோட்டுங்க குண்டும் குழியுமா இருக்கிறதுல
பாருங்க, இதுல எல்லாம் ஒரு அம்மா வெள்ளங்களுக்கெல்லாம் நடந்து வாரா. இனி போக போக தான் இனி என்ன இருக்குது வெள்ளம். பார்த்தீங்களா இடங்களை? ரைட், நின்றுட்டு வாகனம்.
அட இதாண்ட வெள்ளம் கொண்டு வரவே அங்கே நின்று எடுத்தேன் லூசா.
பாருங்க, இதுக்குள்ள ஓவர்டேக் பண்ணி போனாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும். நாங்கள் வாகனத்துக்கு பின்னாலே போவோம்.
இஞ்சால வர வர இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி நிற்கணும்னு சொல்லி பாருங்க. இங்காலெல்லாம் ஆட்கள் அங்கே இஞ்சால சைக்கிள் போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டுக்கிறேன். இதில் சைக்கிள் வாய்க்கால் ஒன்று ஓடுது கூடாது. அது வந்து தண்ணிக்குள்ளே தெரியலை வாய்க்கால் இருக்கு. மக்கள் தண்ணிக்கு ரெண்டு சாதாரணமாக நின்று காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இதில் எது ரோட்டு எது இங்கே காணி என்று தெரியாமல் கடவுளே, ஆபத்து ஆபத்து. ஐயோ ரோடு தான்.
பைக் புதஞ்சு ஓட்டுது. ரோட்டு தான், ரோட்டு தான். முன்னுக்கு போங்க, வரேன். பாருங்க, பைக்கை கொண்டு வந்து உள்ள விட்டுட்டார் தண்ணிக்குள்ள. நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த டியூஷன் போயிட்டு வர படிகள் வந்து போகிறதுக்கு பயப்படினா. இங்கே பாருங்க, ஒரு அண்ணா வந்து பாருங்க வெள்ளத்துக்கால அப்படி பைக்கை கொண்டு போகிறாரு.
என்ன விவசாய நிலங்கள் என்ன மாதிரி மழையோட
மழையோட எல்லாம் வெள்ளம் மூடி பயிரெல்லாம் விழுந்து போச்சு, எல்லாம் அழுகுது.
இது என்ன ரோட்டு? இதுக்கு ஒரு முடிவில்லையா அந்த ரோட்டுக்கு?
முடிவில் எல்லாரும் பிரித்து கொடுக்கணும். பிரித்து கொடுத்தா தான் வெட்டுவினம், இல்லாட்டா புடியதான் கிடக்கும்.
என்ன இப்போ எப்போதும் இந்த வெள்ளம் இப்படி நிற்குது?
இது இப்போ மழை துவங்கினோம், இப்போ கார்த்திகையில இருந்து இருக்கு வெள்ளம் நிற்கிது.
அதுலேருந்து நார்மலாக வெள்ளம் நிற்குது. மாதிரி இப்போ நேற்று இப்போ பெஞ்ச 2 மணி நேரம் மழைக்கு தான் இவ்வளோ வெள்ளம்
நேற்று பெருஞ்ச வரைக்கும் இன்றைக்கு கூட முன்ன 6 அடி உங்களுக்கு மேலே நிற்கிது.
போகுது.
முழங்கால் அளவு தான்
ஒதுக்க அந்த சிரமத்தை மத்தியெல்லாம் போய் வாரீங்க.
போய் வாரம் எல்லாம் பார்த்தா இங்கே மனுஷன் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்குள்ளே இந்த எங்கண்ட விட்டு முன்னுக்கே வெள்ளம் நிற்கிது.
சரியா? அப்போ ஆபத்து தான். அப்போ வந்து கதைக்கே இல்லை இந்த ரோட்டுகளை பற்றி போடணும்.
ஒரு வரும் கதைச்சு போமா. இந்த இன்றைக்கு வந்து கதைப்பினோம்.
ஆ
இது புறா கதையா நவே போயிட்டா போடுவினோம். அவ்வளோ தான் வேலை, வேறு ஒரு வேலையும் இல்லை. இதுவும் கார்னர் டிப்போ பஸ் தான்.
ஆ
நாங்களும் இந்த படிக்கிற காலத்துலேருந்து இது இந்த ரோட்டு இப்படி தான் கிடக்கு.
சரி, உங்களை அந்த சின்ன சின்னலேருந்தே இப்படித்தான்.
அப்படித்தான் நாங்கள் படிக்கிற காலத்துலேயும் இப்படித்தான்.
அட அது நிறைய காலமாக
இந்த மேற்கு ரோடு கிழக்கு ரோட்டு நல்லது, கிழக்கு ரோட்டு நல்லது. இந்த மேற்கு ரோட்டு தான், எங்கண்ட ரோட்டு தான்
வியாபாரம் பணம் இருக்குது.
தனமக்கச்சக்கமாக இருக்கு.
அதுதான்
உங்களால் வயல்கள்
ஒரு பிரசித்தி பெற்ற இடம் காரைநகர்ன்றது இப்படி ரோட்டு கிடக்கிறது கவலையாக இருக்கும்.
மேற்கு ரோட்டு தான் பிரசித்தி பெற்ற இடம்.
அதான் கூட அந்த ரோட்டு இப்படி பிரச்சனையாக கிடக்கு.
சனத்தொகை கூட பிரச்சனை. கிழக்கு ரோட்டில் சனத்தொகை குறைவு. எங்கண்ட மேற்கு ரோட்டு தான் முழுக்க.
அப்போ இதில் கதைக்கணுமா ஏதாவது செஞ்சு நல்லா உயர்த்தணும் ரோடு சரியா உயர்த்தினா தான் தெரியும்.
ஆக்களோட கதைக்கணும். இல்லை தொன் ரோட்டு சத்தினா தான் பஸ் வருதோ பேர்
பஸ் என்ன வெளி வரையில
வெளியில் கண்டி பஸ் வரணும்.
பாருங்க இப்படியா நிலைமையெல்லாம்
ரோட்டு உசத்தோணும், ஆக்கள் பிரித்து கொடுக்கணும் பாதை. உங்க இந்த கடையெல்லாம் கொஞ்சம் முடிக்கணும், இதெல்லாம் விட்டு கொடுக்கணும் அரசாங்கத்தை.
பெருசாகும்.
பெருசாக்கினா தானே அது பாதை போடுவேன்.
வாய்க்காலெல்லாம் தண்ணி ஓடுதோ?
ஓடுற குறைவு, எல்லாம் அடைப்பு தான் வாய்க்கால்.
அடைச்சி போடுது, இதுதான் பிரச்சனை.
சும்மா ஆக்களை இனி இந்த ரெண்டு பேரும் வந்து கூக்காட்டுவினோம், கேன் வெட்டுறோம், நிதி ஒதுக்குறோம், அதை புறம் கையை கழுவி போட்டு போடுவோம்.
அப்போ அப்படியே வருஷ கணக்காக
இப்படியே நாங்களும் சேர்த்து 60 ஆண்டுலேருந்து இருக்கிறோம்.
அங்கே போ.
என்ன பஸ் வராதோ?
வரும் ரெண்டு முதல்ல பஸ் கொண்டு இல்லை. இந்த முக்கியமான பாதை, இந்த பாதை இப்படியான சில இடத்துல இருக்கு பாருங்க. இப்படியே நாங்கள் இங்கால மணற்காட்டம்மன் கோயில் அங்கால இடங்கள் இருக்குது. அதுகளும் கொஞ்சம் அதிகமான வெள்ளம் சொல்லி தான் சொல்லி நம்ம அப்போ அதே நம்மளுக்கு நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம் வந்து நாங்கள் இங்கே
இப்போ பாருங்க, இந்த வெள்ளம் வந்து பாருங்க, ரோட்டெல்லாம் அப்படி அடிச்சு கொண்டு போட்டுதுண்டு. இப்போ கல்லுகள் சல்லிகள் எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கீங்கன்னா இனிதான் ரோட்டு போட போயின போல இருக்கு.
தம்பி இது பாருங்க, இதில் கோயில்களெல்லாம்
இங்க பாருங்க, அந்த கோயிலை பாருங்க, அப்படி வெள்ளமாக இருக்குண்டு.
இந்த ரோட்டா இங்கால பாருங்க, இந்த இடங்களையும்
இங்கே பாருங்க, இந்த சல்லிகள் மண்ணெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கணும். ஆனால் இன்னும் இந்த ரோட்டு போடல, கனகாலமாக போடுறோம் போடுறோம் கொண்டு போட்டு கொண்டிருக்கணும் வழியே இது வரைக்கும் அந்த ரோட்டு போடுற மாதிரி தெரியல. எல்லாமே கொண்டு வந்து கொட்டி வச்சிருக்கணும், சும்மா வேஸ்ட்டாக கொண்டு வந்து போட்டு வச்சுக்கணும் பாருங்க.
செய்ய போகிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா ஒரு அடுத்த மழைக்கு இல்லாமல்
இப்படி நாங்கள் வந்து இடப்பக்கம் திரும்பி போக போகிறோம்.
இதப்பக்கம் என்ன இருக்கு?
இதுக்கு வந்து மணற்காடு முத்துமாரி அம்மன் கோயில் இருக்கு.
இதா கோயில்.
ஓ, உள்ளே போகணும். இந்த வீதியும் கொஞ்சம் சரியான பாதிப்பு உள்ள ஆயிருக்குன்னு சொல்லிக்கலாம். சரி, போய் உள்ளே போய் பார்ப்போம்.
முன்னுக்கு போய்க்குள்ள பெருசாக அவ்வளோ வெள்ளம் வந்து இல்லை. சில இடங்கள்ல வெள்ளம் நிற்குது. ஆனால் அங்கால வெள்ளம் எல்லாம் சொல்லிடுறாங்க. இந்த கோயிலுக்கு அங்கால பார்ப்போம், பார்த்துட்டு போவோம்.
இதன் வந்து மணற்காடு முத்துமாரியம்மன் கோயில்.
பாருங்க, இந்த மணக்காடு முக்கியம் வந்து கிளைமேட் வந்து நல்லா குளிராக இருக்குது.
அந்த கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது தெரியுமா, நல்ல குளிர்மையாக இருக்குது.
பனிக்காலம் கொஞ்சம் வரப்போகிறாங்க. இப்போ குளிர் இல்லாமல் கோயில் வளாகங்கள் எல்லாம் வந்து வெள்ளங்கள் ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. அந்த பாதையெல்லாம் வெள்ளங்களாக இருக்குது.
இங்காலயம் வந்தோன்னா பாருங்க, இங்கே வந்து ஒன்று ரெண்டு வீடுகளுக்குள்ள வந்து வெள்ளம் லைட்டாக போயிருக்குது பாருங்க.
பாருங்க, இந்த இடங்கள்ல ஒரு சில வெள்ளங்கள் வீட்டுக்கு எல்லாம் வெள்ளம் இல்லை. வெள்ளங்கள் இருந்திருக்கும் போது இப்போ கொஞ்சம் வெள்ளங்களை பற்றி இந்த கோயில் வீதி, இந்த கோயில் எல்லாம் வந்து இப்படித்தான் இருக்குது.
இது வந்து சிவகாமி அம்மன் கோயில் ரோட் பாருங்க. இந்த சிவகாமி அம்மன் கோயில் ரோட்டை பாருங்க.
இங்கே இருக்கு. சரி, இது பிள்ளைக்கு தண்ணி வரும் போல.
சிவகாமி அம்மன் கோயில் ரோட் பாருங்க. இந்த வெள்ளம் சரியான வெள்ளமாக இருக்கிற தலங்களால் போக முடியல. நாங்கள் அதோட வெள்ளம் அடைய முடியுது. நாங்கள் பைக்கில் போகிறதுல அங்கே போக முடியாது. இந்த பைக்கில் தண்ணி போணுச்சுன்னா ஒன்றும் செய்யலாது. அப்புறம் பைக்கை தள்ளி கொண்டு தான் போகணும்.
மதியம் சாப்பிடுவோம்.
பைக் நிற்குது. ரோட்டும் தெரியுது இல்லை, ஒன்றும் இருட்டுக்குல்ல.